அனைவருக்கும் வணக்கம். மூன் மீடியா தொலைக்காட்சி மற்றும் சண்முகவேலா அறக்கட்டளை இணைந்து நடத்தும் பட்டிமன்றம். தமிழே தமிழ்தாயே தரணியில் உன் புகழை என்னுயிர் உள்ளவரை எழுத்தால் புகழிசைப்பேன். முச்சங்கம் கொண்டவளே முத்தமிழ் ஈன்றவளே மூன்று காலங்களின் முத்தான மொழி நீயே, முனைந்து வணங்கிடுவேன் உன் திரு தமிழடியே. சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா தலைவராம் திருவள்ளுவரை வணங்கி, செயலராம் பாரதிதாசனை வணங்கி, இன்று அலைபேசி இளைஞர்களை சீர்படுத்துகிறதா சீரழிக்கிறதா? சுழன்றும் ஏர் பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. திருவள்ளுவர் சொன்னாரு, உழவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். அதாவது விவசாயம் தான் நமக்கு உயிர் கொடுக்கிற ஒரு தெய்வம். அந்த உயிர் கொடுக்குற தெய்வத்தால தான் நம்ம எல்லாருமே உணவு சாப்பிட்றோம். அதனால தான் நம்ம உயிர் வாழறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ தொழில்நுட்பம் அதிகமாக வளர்ச்சி அடைஞ்சு போச்சு. அதனால நம்ம தொழில்நுட்பத்து முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றா நம்ம அந்த செல்லு கைபேசியை நம்ம பயன்படுத்துகிறோம். இது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தினமும் பல்லு தேய்க்கிறோமோ இல்லையோ, நம்ம செல்லை தேய்க்காம நம்மளால இருக்கவே முடியல. அந்த அளவுக்கு வந்து செல்லோட பயன் வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு. அப்படிதான் நம்ம இப்போ இருக்கிற சூழல் நடந்துகிட்டு இருக்குது. அதாவது கடவுள் கொடுத்த வரம் நமக்கு கை. அந்த கையை வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்துறோம், உழைப்பால நம்ம உயர்த்தணுன்றது தான் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆனால் நம்ம வந்து இந்த கைபேசியிலேயே முக்கியமாக நம்மளை வந்து உடன்படுத்திக்கிறோம். ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் அறிவிலோங்கி வையகம் தழைக்குமாம் அப்படின்னு சொல்லி பாரதியார் சொன்னார். ஆனா நம்ம வந்து அறிவியலை வளர்க்கறது வந்து நம்ம படிப்பு, புத்தகம், அது முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆனா நம்ம எப்பயுமே முழுமையா இந்த செல்லுல தான் நாம இருக்கிறோம். 1973ல மார்டின் கூப்பர் அப்படின்றவரு அலைபேசியை கண்டுபிடிச்சாரு. அதுக்கு முன்னாடியே வந்து 1876ல அலெக்சாண்டர் கிரஹம் பெல் அவர் வந்து பாத்தீங்கன்னா தொலைபேசியை கண்டுபிடிச்சாரு. அவரோட மனைவியோட அன்பு காதலியோட பேர் வந்து அலோ. அதை தான் வந்து அலோன்னு சொல்லிட்டு முக்கியத்துவப்படுத்தி அவர் அந்த வாக்கியத்தையே உருவாக்குனாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. 1946ல வந்து சிகாகோ, பெல்ஜியம். அப்போ வந்து தொலைபேசி வந்து ஊடகம், அதாவது வாகனத்துல தான் வந்து தொலைபேசி பயன்படுத்தினாங்க. அப்போ கார்ல தான் போகுமா, கார்ல தான் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதிக எடை, அதாவது பார்த்தீங்கன்னா 36,000 கிலோகிராம் அளவுக்கு வந்து செல்போனோட அதாவது தொலைபேசி அந்த அலைபேசியோட எடை வந்து இருந்துதான். அதுக்கப்புறம் நாள் ஆக ஆக பார்த்தீங்கன்னா அது செங்கல் அளவுக்கு உருவாகி அதுக்கப்புறம் தான் வந்து கைபேசி அளவுக்கு நம்ம ரொம்ப சின்னதாக சுருங்கி கை அளவுக்கு உள்ளடக்கத்துக்கு வந்தது. ஆனால் கை அளவுக்கு உள்ளடக்கத்துக்கு வந்த அந்த செல்போனு நம்ம கை அடக்கத்துக்கு நம்மளை கொண்டுன்னு போயிடுச்சு அந்த செல்போன். அந்த செல்போன் அடக்கத்துக்கு நம்ம எல்லாருமே போயிட்டோம். அந்த அளவுக்கு வந்து செல்போன் நம்மளை மாத்திடுச்சு. ஆரம்பத்துல இருந்தே வந்து இந்த இந்த அலைபேசியை கண்டுபிடிச்சதுல இருந்தே இதுக்கு எதிர்ப்புகள் அதிகம். ஆனா பாத்தீங்கன்னாக்கா தவிர்க்க முடியாது, அதை ஒண்ணுமே அது இல்லாத வாழ முடியாதுன்ற கட்டத்தினால அதை தவிர்க்க முடியாததான் திண்டாடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. மக்கள் வந்து மக்கள் தொகையை விட இந்த செல்போனோட அளவு வந்து அதிகரிச்சு போச்சு அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா செல்போன் வந்து நம்மளுக்கு பார்த்து ஒரு இடத்துல இருந்து நமக்கு இங்க இருந்து எல்லா இடத்துக்கும் தொடர்பு கொள்றதுக்கு ஒரு முக்கியமான வசதி படைச்ச ஒரு பொருள் சாதனம். ஆனா பாத்தீங்கன்னா அதே நேரத்துல நேருக்கு நேர் முகம் பார்த்து பேசிக் கொள்வதற்கும் ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு கருவியா நமக்கு இந்த செல்போன் நமக்கு உதவுது. வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு, வெளியில அதாவது வந்து இந்த இராணுவத்துல போனவங்களாம் அக்காலத்துல எல்லாம் வந்து எத்தனை வருஷங்கள் ஆனாலும் அவங்கள முகம் பார்த்து பேசிக்கிறதோ அவங்க அவ்வளவு அளவுக்கு பாதிச்சு இருந்த அந்த சூழலை மாற்றி அமைச்சது செல்போன் தான். நம்ம அங்கிருந்தே ஒருத்தர் வந்து தன்னோட மனைவி பிரசவம் ஆகுறது அவங்கள கவனிச்சுக்கிறது முதல் கொண்டு அவர் வந்து அங்கிருந்து ஆறுதல் சொல்றது முதல் அந்த அளவுக்கு அவர் ரொம்ப மகிழ்ச்சிகரமான ஒரு செயலை நமக்கு கொடுத்தது இந்த செல்போன் தான். அலைபேசி இளைஞர்களை சீரழிக்கிறதா சீராக்குகிறதா? இந்த சீராக்குகிறதுன்னு பேசுறதுக்கு ரா விஜயா, ஜீவா ஜாக்லின், பா குமரவேல் வந்திருக்கிறாங்க. சீர் அழிக்கிறது அப்படின்னு பேச பிரமிளா, பச்சையம்மாள், வெற்றிவேலன் வந்திருக்கிறாங்க. இதுல பாத்தீங்கன்னா சீராக்குகிறதுன்னு பேச குமரவேல் ஐயா அவங்க வராங்க. அவர் வந்து வங்கி மேலாளரா பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. 30 வருடங்கள் அவர் வங்கி மேலாளரா பணிபுரிஞ்சாரு. பல இலக்கிய துறையில கலந்துகிட்டு தன்னோட இயல்பான அருமையான தன்னோட கவியரங்கத்திலையும் சரி, பேச்சாற்றலையும் சரி, பட்டிமன்றத்திலையும் சரி தன்னோட திறமைகளை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு. நிறைய விருதுகள் வாங்கி குவிச்சுக்கிட்டு வர்றாரு அப்படிதான் சொல்ல முடியும். நாடகங்களில் நடிச்சிட்டு வர்றாரு. மிக சிறப்புமிக்க மனிதர். வாங்க ஐயா.
சண்முகவேலா சமூக சேவை அறக்கட்டளை மற்றும் மூன் மீடியா தொலைக்காட்சி இணைந்து வழங்குகின்ற சிறப்பான ஒரு பட்டிமன்றம். அலைபேசி இளைஞர்களை சீர்படுத்துகிறதா சீரழிக்கிறதா என்கின்ற அருமையான தலைப்பினை தந்திருக்கிறீர்கள். தலைப்பினை தந்தவர்களுக்கு மிக்க நன்றி. இந்த பட்டிமன்றத்திற்கு தலைமை ஏற்று இருக்கின்ற புவன அம்மையார் அவர்கள் சண்முகவேலா அறக்கட்டளை நிறுவி சமூக சேவையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பான பணியினை செய்து கொண்டிருக்கின்ற அவர்கள் தலைமையேற்றிருப்பது நமக்கெல்லாம் மிக்க மகிழ்ச்சி. அவர்கள் நல்ல கருத்துக்களை நமக்கு தந்து இந்த பட்டிமன்றத்தினை துவக்கி வைத்திருக்கிறார்கள். தொலைபேசி என்பது 30,000 கிலோ இருந்தது என்பதே நமக்கு இப்பொழுதுதான் தெரிய வருகிறது. இப்படிப்பட்ட ஒரு நல்ல கருத்துக்களை எல்லாம் கொடுத்த அவர்கள் எங்களுடைய அணிக்காக சிறந்த கருத்துக்களையும் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். மாணவர்கள் அதை எப்படி பயன்படுத்துகிறார்கள், நம்முடைய உறவினர்கள், இராணுவத்தினர் அனைவரும் எப்படி அதை பயன்படுத்துகிறார்கள் என்கின்ற ஒரு தொடக்கத்தினையே நமக்கு கொடுத்திருக்கின்றார்கள். ஆக அலைபேசி என்பது நம்மை எல்லாம் சீர்படுத்துகிறது, இளைஞர்களை சீர்படுத்துகிறது என்பதை அவர்களே துவக்கி வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய சார்பிலே மிக்க நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன் அம்மா. நன்றி. இப்பொழுது இளைஞர்களை எடுத்துக்கொண்டால் கல்வி அவர்களுக்கு மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அறிவு, இந்த அறிவினை தருவது அலைபேசி. எப்படி என்றால் அலைபேசியில் இருக்கின்ற கருத்துக்கள், விஷயங்கள் வேறு யாரும் அவ்வளவு எளிதில் நீங்கள் கொடுத்து விட முடியாது. உதாரணத்திற்காக ஒரு பள்ளியிலே ஒரு மாணவன் நன்றாக படித்துக் கொண்டிருந்தார். ஆசிரியர் என்ன சொன்னார் என்றால், நீ நன்றாக படிக்கிறாய், இந்த பொதுத் தேர்விலே நீ முதல் மாணவனாக வந்துவிட்டால் உனக்கு 10,000 ரூபாய்க்கு ஏதாவது பரிசு தருகிறேன் என்று கேட்டார். அந்த மாணவனும் முதல் மாணவனாக வந்து விட்டான். பிறகு பரிசு என்ன வேண்டும் என்று கேட்டதற்கு அவன் செல்போன் எனக்கு வாங்கி கொடுங்கள், கைபேசி அலைபேசி வாங்கி கொடுங்கள் என்று கேட்டான். ஆசிரியருக்கு மிகவும் வருத்தம். எப்ப அதனால் நீ சீரழிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது, நல்ல அறிவுள்ள புத்தகங்களை வாங்கி தருகிறேன் என்று சொன்னார். அதற்கு அவன் சொன்ன பதில் என்ன தெரியுங்களா? ஐயா, நீங்கள் 10,000 ரூபாய்க்கு புத்தகங்கள் வாங்கி தந்தால் எவ்வளவு வாங்கி தருவீர்கள்? ஒரு 100 புத்தகங்கள் இருக்கும். ஆனால் இந்த அலைபேசியிலே எனக்கு லட்சக்கணக்கான புத்தகங்கள் தரக்கூடிய கருத்துக்கள் இருக்கின்றன. ஆயிரக்கணக்கிலே நான் இந்த புத்தகங்களை டவுன்லோட் செய்து வைத்துக்கொண்டு எனக்கு மட்டுமல்ல மற்றவர்களுக்கும் அதை அனுப்பி அவர்களும் படிப்பதற்கான ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுப்பேன் என்று பதில் உரைத்தார். ஆசிரியர் ஆச்சரியப்பட்டு போனார். இப்படி ஒரு அறிவினை புகட்டுகின்ற, உலகத்தில் உள்ள எல்லா விதமான கருத்துக்களையும் தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு ஒரு அலைபேசியானது அமைந்திருக்கிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது. இது மட்டுமல்ல, வெளிநாடுகளில் இன்றைய காலகட்டத்தில் சென்று வேலை செய்கிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். புதிதாக மணமாகி அங்கே சென்று விடுவார்கள். கருவுற்றிருக்கின்ற குழந்தை இங்கே பிறக்கும். குழந்தைக்கு அப்பாவின் முகம் என்னவென்று தெரியாது அந்த காலத்திலே. ஆனால் இந்த காலத்திலே அப்படி அல்ல. செல்போன், அலைபேசியின் வழியாக அவர்கள் அதை பார்த்து அதனுடன் பேசி பழகி அங்கிருந்து அவர் இங்கு வருகிறார் என்றால் அவரை அப்பா என்று இப்பொழுது அந்த குழந்தையானது அழைக்கக்கூடிய ஒரு நிலையிலே இருக்கின்றது. ஆக இளைஞர்கள் அன்பினை பெறுகிறார்கள், அன்பினையும் வளர்க்கின்றது இது. ஸோ அன்பினை குறைக்காமல் அவர்களுக்கு ஆற்றலை வழங்குகின்ற அலைபேசியானது சீர்படுத்ததானே செய்யும். அது எப்படி சீரழிக்க முடியும்? முடியவே முடியாது. மேற்கொண்டு இன்னொரு விஷயம், முக்கியமான ஒரு விஷயம் என்று சொன்னால், அலைபேசி வந்த பிறகுதான் ஜிபிஎஸ் என்கின்ற ஒரு தொழில்நுட்பத்தை கொண்டு நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள், எந்த இடத்திற்கு நான் செல்ல வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் உடனடியாக தெரிந்து கொள்ளலாம். இளைஞர்கள் யாருடைய உதவியும் இல்லாமல் உலகத்தில் எந்த பகுதிக்கும் அவர்கள் செல்லலாம். அவர்களுக்கு அந்த எந்த லொகேஷன் என்று அனுப்பிவிட்டார்கள் என்றால் அவர்கள் சரியாக வந்து சேர்ந்து விடுவார்கள். பெண் பிள்ளைகள் கூட யாருடைய துணையும் இல்லாமல் உடனடியாக வந்து சேர்ந்து விட முடிகிறது. இப்பொழுது உள்ள குற்றங்கள் நடக்கின்ற பின்னணியிலே, பால் உறவு குற்றங்கள் நடக்கின்ற இந்த பின்னணியிலே ஒரு பெண்ணை தனியாக நீங்கள் அனுப்புவதென்றால் அதற்கென்று ஒரு ஆப் வைத்திருக்கிறார்கள் காவல்துறையினர். அந்த ஆப்பினை நீங்கள் பயன்படுத்தினால் அவர்கள் நீங்கள் தனியாக செல்வதாக இருந்தாலும் நீங்கள் பயணத்தை ஆரம்பித்ததிலிருந்து எங்கு போய் நீங்கள் முடிக்கப் போகிறீர்களோ அதுவரை உங்களை கண்காணித்து உங்களுடைய பாதுகாப்பினை உறுதி செய்கிறார்கள். எந்த விதமான தொல்லைகள் ஏற்பட்டாலும் உடனடியாக அவர்கள் வந்து உங்களை காப்பாற்றுகின்ற அளவிற்கே இப்பொழுது அலைபேசிகள் பயன்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆக ஒரு பெண் பிள்ளை சீரழியாமல் வீட்டிற்கு வந்து சேர்வதற்கு இதுதான் பயன்படுகிறது. ஆக பிள்ளைகள், இளைஞர்கள் அனைவரும் சீர்பெறுவதற்கு மிக மிக முக்கியமான காரணமாக இருப்பது அலைபேசி. அந்த காலத்திலே இந்த வசதிகள் எல்லாம் இல்லை. பெற்றோர்கள் பெண்களை வெளியிலே அனுப்பிவிட்டால் வரும் வரை வயிற்றிலே நெருப்பை கட்டி கொண்டு உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன் என்றுதான் அவர்கள் பேசுவார்கள். இப்பொழுது அதெல்லாம் தேவையில்லை. எப்படிப்பட்ட ஒரு நிலையிலும் அவர்கள் எங்கிருக்கிறார்கள் என்பதையும் நாம் உடனடியாக அவர்களுடன் தொடர்பு கொண்டு தெரிந்து கொள்ளலாம். எந்த ஒரு அறிவியல் கண்டுபிடிப்புமே மக்களுடைய பயனுக்காகத்தான், மக்களுக்கு உதவி செய்வதற்காகத்தான், பாதுகாப்பை ஏற்படுத்துவதற்காகத்தான் கண்டுபிடிக்கப்படுகிறது. கண்டுபிடித்த பிறகு அதை வேறு சில காரியங்களுக்கு பயன்படுத்துவது என்பது இல்லாமல் இருக்காது, பயன்படத்தான் செய்யும். என்ன காரியத்திற்கு அது பயன்படுகிறது, அதை எப்படி நாம் தடுக்க வேண்டும் என்கின்ற வழிமுறைகளும் அந்த செல்போனிலேயே இருக்கின்றது, கைபேசியிலே இருக்கிறது, அலைபேசியிலே இருக்கிறது. அதையெல்லாம் தெரிந்து கொண்டு இளைஞர்கள் அதை தடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட செய்திகள் வருவதை தடுக்க வேண்டும், அப்படிப்பட்ட உணர்வுகள் ஏற்படுவதை தடுக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் நண்பர்களாவதற்கு பார்க்காமலே நீங்கள் நண்பராகலாம், பார்க்காமலே நீங்கள் காதலிக்கலாம், பார்க்காமலே நீங்கள் திருமண ஏற்பாடுகளை செய்யலாம். இப்படிப்பட்ட உறவுகளை மேம்படுத்துகின்ற துறைகளுக்கு கூட இப்படிப்பட்ட அலைபேசிகள் பயன்படுகின்றன. நீங்கள் யாராவது அலைபேசி இல்லாமல் வந்திருக்கிறீர்களா? முதலில் அதை சொல்லுங்கள். அலைபேசி இல்லாமல் நமக்கு வாழ்க்கை இல்லை. அந்த அலைபேசியை நாம் சீராக பயன்படுத்துவதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி கற்றுக்கொண்டு அதை நாம் உபயோகப்படுத்த வேண்டும். அலைபேசி எப்பொழுதுமே நம்மை சீராக்கும் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அருமையா பேசுனீங்க ஐயா. வந்து நிறைய பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு கொடுக்குது இந்த கைபேசி. எத்தனையோ இடங்களில் எவ்வளவோ அசம்பாவிதங்களை தவிர்த்து கொண்டுதான் வருகிறது. மிக அருமையான ஒரு செய்தியை நீங்க சொன்னீங்க. அதாவது பிள்ளைங்க வந்து படிப்பதற்கு வந்து புத்தகம் கொடுத்ததற்கு வேணாம், எனக்கு கைபேசி கொடுத்தா போதும், அதுல லட்சக்கணக்கான புத்தகங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னதா சொன்னீங்க. ஆனா அதனால எத்தனை பாதிப்பு, கண்ணு பாதிக்குது பிள்ளைங்களுக்கு. ஆனா அதை நம்ம மாற்றி அமைப்பதற்கு நாம தான் முயற்சி பண்ணணும். எப்படியாவது புத்தகங்களை பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கு நாம எல்லாருமே ஊக்கம் கொடுக்கணும். ஆனா வந்து அதே மாதிரி இப்ப நிறைய வந்து புத்தகத்துக்கு படிப்பதற்கு தான் நிறைய பேர் வந்து எல்லாரும் ஆர்வமா மற்றவங்களுக்கு சொல்லி கொண்டு தான் வருகிறாங்க. ஆனா நாம வந்து சின்ன குழந்தைக்கு கூட அந்த கைபேசியை கொடுத்து நாம அதை வந்து பழக்கப்படுத்திடுறோம். அதனால நிறைய நம்ம கஷ்டங்களை அனுபவிக்கிறோம். அதை வந்து இப்படிப்பட்ட சூழலை கைபேசி நமக்கு அதிகமான கெடுதலை தான் கொடுக்குதுன்னு சொல்லி ஐயா வெற்றிவேலன் ஐயா பேச வராங்க. அவரு பார்த்தீங்கன்னாக்கா 26 ஆண்டுகள் வந்து தனியார் நிறுவனத்துல வேலை செஞ்சுட்டு வராங்க. அவர் வந்து ஒரு குறும்படம் எடுத்து அதற்கான அவார்டை வந்து அரசாங்கத்திலிருந்து பெற்றிருக்கிறாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இலக்கியத்துறையிலையும் மற்ற கவியரங்கங்களில கலந்து கொண்டு சிறப்பு செய்து வராங்க. மிக அருமையான ஒரு மனிதர். அவர் வந்து இந்த கைபேசியால் தீமையை விளைவிக்கிறது என்று பேச வராங்க. வாங்க ஐயா, பேசுங்க.
சண்முகவேலா அறக்கட்டளை மூன் மீடியா இணைந்து நடத்தும் இந்த பட்டிமன்றை காண வந்திருக்கும் அனைவருக்கும், எனது அணியினருக்கும் எனது தோழமை அணியினருக்கும் மற்றும் நடுவர் அம்மா அவர்களுக்கும் இனிமையான வணக்கம். அலைபேசி இளைஞர்களை சீர்படுத்துகிறதா சீரழிக்கிறதா? சீரழிக்கிறதா தலைப்புல தான் பேச வந்திருக்கோம். இப்போ வந்து பட்டிமன்றத்தில் நடுவராக இருக்கீங்க, ஆளுமிக்க மனிதர் இருக்காங்க. இப்போ இதில் வந்து 2 பேர் கண்ணாடி போட்டிருக்காங்க. இந்த கண்ணாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 40 வயது 41 வயதுக்கு மேலே தான் அவங்க அந்த கண்ணாடியை போட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ இருக்கிற இளைஞர்கள், இப்போ இருக்கிற மாணவ கண்மணிகள் 1 வயது 2 வயது குழந்தைகளே வந்து கண்ணாடி போடுறாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் என்ன பண்றாங்க, முதல்ல குழந்தைகளை வந்து சாப்பாடு ஊட்டுற பருவத்தில் வரும்போது யாருமே அந்த காலத்துல இருக்கும்போது எங்க அம்மா இடுப்புல தூக்கி வச்சு குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டினாங்க. இப்போ இருக்க யாருமே இடுப்புல தூக்குறது யாரும் இடுப்பே இல்லை. இடுப்புக்கு பயப்படுறாங்க. குழந்தைக்கு யாராவது சரி யாராவது பார்த்துக்கலாம் சொல்லுங்க, யாரும் கிடையாது. அதுக்கு பயந்து என்ன பண்றாங்க, குழந்தைகிட்ட அந்த செல்போனை கொடுத்துட்றாங்க. முதல்ல இடத்துல செல்போனை கொடுத்துறா, அந்த குழந்தைங்க சந்தோஷமா வருது. அதை கொடுத்துட்டா அவனை ஊட்ட ஆரம்பிக்கிறான், கொடுக்குறவனா அவங்க மகிழ்ச்சியாயிடுறாங்க. இந்த பழக்கம் என்ன பண்றாங்க, 2.5 வயசுல தான் குழந்தை இருக்கிறாங்க. இப்போ 2.5 வயசுக்கு மேலே ஆன உடனே அந்த ப்ரீகேஜி என்ற ஸ்கூல்ல போய் சேர்த்துடுறோம். அப்போ வந்து அவரு ஃபோனை வந்து அவங்ககிட்ட கிடையாது, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தா அவங்க மறுபடியும் எனக்கு ஃபோன் கொடுன்னு சொல்றாங்க. அந்த பழக்கத்தை அதிகமாகணும். அதே மாதிரி சாப்பாடு நைட்டு வரும்போது அதே பழக்கத்தை கொடுக்குறாங்க. இன்னும் அவன் அடகுறானே மட மாட்டேன் சேட்டை பண்றாங்க, உடனே அந்த மொபைல் ஃபோனே அவன் கையில கொடுத்துட்றாங்க. அப்ப ஆரம்பிச்ச அந்த பழக்கம் தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும் சொல்றாங்கல்ல, அப்ப ஆரம்ப பழக்கத்தை மாற்றவே முடியல. இதால இப்ப என்னன்னா பல பள்ளிக்கூடத்துல நீங்க மாணவர் பாத்தீங்கன்னா ஒரு பள்ளிக்கூடத்துல 40 மாணவர் இருந்தாங்கன்னா அதுக்கு பாதிக்கு பேர் வந்து கண்ணாடி அடிக்கிற மாணவர்களா இருக்கிறாங்க. இப்ப வந்து சர்வே சொல்றாங்க, இன்னும் அடுத்த ஒரு 10 வருடத்துல உலக அளவுல கண் பார்வைக்காக கண்ணாடி போடுறவங்க வந்து அதிக அளவுக்கு இருப்பாங்கன்ட்டு சர்வே சொல்றாங்க. இப்ப எங்க வீட்டுல கூட எனக்கு 88 வயசு என்னுடைய பாட்டி இருக்கிறாங்க. இது வரைக்கும் அவங்க கண்ணாடி போடல, அவ்வளவு கண் பார்வை ஷார்ப்பு. காரணம் தெரியுங்களா, அவங்க இது வரைக்கும் அலைபேசியே பார்த்தது இல்லை. அப்படியே வந்தா நாங்க போனு கொடுத்துறோம், அவங்க பொண்ணுகிட்டயோ அவங்க பேரங்கிட்டயோ பேசுவாங்களே தவிர இது வரைக்கும் இருந்ததில்லை. இப்ப பாருங்க, இந்த கண் பார்வையில பல கண் மருத்துவமனை உருவாகினே இருக்கு. முதல்ல தலைவலின்னு ஆரம்பிக்கிற இது பிள்ளைங்க வந்து கண்ணாடி போடுற அளவுக்கு இருட்டு நேரத்துல வந்து அந்த வெளிச்சத்துல கண்டிப்பா அது பார்க்கவே கூடாது, ஒரு முக்கியமான விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த அலைபேசி சம்மந்தமாவே அலைபேசி வாங்கினாலே ஒரு இலவச பதிப்பு ப்ளூடூத்து ஹெட்ஃபோனுன்னு கொடுத்துட்றாங்க. அதுல வந்து நம்ம ஹெட்ஃபோனை போட்டு காட்டு பார்க்கும்போது அதுலேயே ஒரு ஆப்ஷன் கொடுக்கும், இதுக்கு மேல உள்ள வேல்யூ நீங்க இன்க்ரீஸ் பண்ணீங்கன்னா உங்க காதுக்கு பாதிப்பு வரும்னு சொல்லுவோம். ஆனா யாரும் கேட்கறது இல்லை. அதை கேட்டாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகபட்ச வேல்யூவை வச்சு அவங்க பார்க்க பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லியிருக்காரு. அவர் வந்து பையன் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த பிறகு வெளியில வேலையா இருக்கு, ஒரு 2 நாளுக்கு வந்து வீட்டுக்கு பால்கார் வருவாரு, வந்தா பால் வாங்குப்பான்னு அவர் சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. இவன் என்ன பண்ணா வீட்டுல வந்த உடனே அந்த போனை எடுத்து ஹெட்ஃபோனை தூக்கி மாத்திட்டு பால்கார் வராரு, அவருடைய ஆண் சத்தம் போட்டு அடிக்கிறாரு, அதுக்கு அவன் ரெஸ்பான்ஸ் பண்ணல. வீட்டுல காலிங் பெல் அடிக்கிறாரு, அதுக்கு அவன் ரெஸ்பான்ஸ் பண்ணல. அவர் போயிட்டாரு. 2 நாளா வந்தோடனே என்னங்க எங்க வீட்டுக்கு பால் கொடுக்கல, ஏங்க உங்க வீட்டுக்கு நான் வரேன், உங்க பையனை கேளுங்க, வீட்டுல இருக்குது ஃபேன் ஓடுது, ஆனா நான் எந்த ஒரு இது பண்ணாலும் பையன் வரவே இல்லை, கால் ஏதோ மாட்டினா சொல்றதை கேட்கவே இல்லை அப்படின்றாங்க. இந்த மாதிரி கண்டிஷன்ல வீட்டுல ஒரு திருடன் வந்தா கூட அவன் வீட்டுள்ள வர்றதை பார்க்காத அளவுக்கு அவங்களுடைய நோக்கம் அந்த செல்போன்லேயே ரொம்ப அடிமத்தனமா இருக்குது. இப்ப அடுத்தது ஒண்ணு என்னன்னா, இப்ப இந்த செல்போனால என்னன்னா உளவியல் ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் மாணவர்கள் பயங்கரமா பாதிக்கப்படுறாங்க. இப்ப என்னன்னா அவங்க கிட்ட அந்த போன் வந்து ஒரு கவச குண்டல மாதிரி அவங்க போனை கையில வச்சுக்கிறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நிறைய சர்வேல பாருங்க, இப்ப தொடர்ந்து 10 வயது மாணவனுக்கு மாரடைப்புன்ற இது யாராவது இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டீங்களா? ஒரு 20-30 ஆண்டுக்கு முன்னாடி யாராவது கேள்விப்பட்டோமா இந்த விஷயத்த? இப்ப ஏன் மாரடைப்பு வருது, அதுக்கு என்ன காரணம்? 24 மணி அலைபேசியில மூழ்கிறது மட்டும் இல்லாம அவங்க தூங்கும் நேரம் நைட்டு நள்ளிரவை தாண்டி 10 மணி 12 மணிக்கு தான் தூங்குறாங்க. அதே சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறு பள்ளிக்கு விடுமுறை கொடுத்துட்டாங்கன்னா அவங்க வந்து நாளைக்கு சண்டே லீவு தான் அப்படின்னு சொல்லிட்டு விடிய விடிய ஒரு மணிக்கு 2 மணி வரைக்கும் அவங்க போனை பார்க்குற விஷயத்துக்கு வந்து அடிமையாயிடுறாங்க. இதால அவங்க பாதிக்கப்படுறாங்க. இப்ப இந்த போன்ல என்ன பண்றாங்க, நம்மளாம் வந்து 80 கிட்ஸ் 90 கிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம வாழ்க்கை வாழ்க்கை பொண்ணான வாழ்க்கையில நம்ம விளையாட்டு என்ன விளையாட்டு விளையாடணும், அம்மா வீட்டுல ஏண்டா வீடே அடங்க மாட்டேன்னு சொல்லிட்டு காதை பிடிச்சி திருவி வீட்டுல கூட்டு வந்தாங்க. இன்னைக்கு காதை திருவி வீட்டை விட்டு வெளில போனா போக மாட்டான், நான் போக மாட்டேன் நான் போக மாட்டேன். கேட்டா எனக்கு போனை கொடுங்க, அதுலதான் கேம் ஆடுறான். என்ன கேம் ஆடுறான்? அதுல திறமை மிக்க கேம் விளையாடுறாங்களா? இல்லவே இல்லை. ஃப்ரீ ஃபயர்னு ஒரு கேம் விளையாடுறாங்க. அந்த கேமால வன்மம், அவ்வளவு வன்மம். ஒரு ஆளை வெட்டுறது, குத்துறது, துப்பாக்கியில சுடுறதுன்னும் போது அதுல என்ன நல்ல விஷயம் அந்த பிள்ளைய கத்துக்க முடியும்? இந்த வன்மத்துல வளர்ற இந்த பிள்ளைங்களை தான் பிரெயின் வாஷ் பண்ணி எதிர்காலத்துல தீவிரவாத கும்பலுக்கு போறக்கூடிய நிலைமையை உருவாகிறாங்க. இதன் காரணமா என்ன பண்றாங்க, இணைய வழியில அவங்க விளையாடுறாங்க, கேம் விளையாடுறாங்க. இந்த கேம் விளையாடுறதுனால பண இழப்பு நடக்குது. பணத்தை ஏமாந்துடுறான், பணத்தை கொடுத்துட்றான். இதுக்கு என்ன பண்றான், நண்பர்கிட்ட கடை வாங்குறான், சொந்த பந்தங்கள கடை வாங்குறாங்க. இதுக்கு பத்தலைன்னா வீட்டுக்குள்ளே திருடுறான். இதுதான் நல்ல ஒழுக்கமா? ஒரு மொபைல் போனு எந்த அளவுக்கு ஒரு மனிதனை உருவாக்குதுன்னு பாருங்க. இப்ப அவன் கையில வச்சுட்டு இருப்பான். நம்ம வீட்டுக்கு ஒரு சொந்த பந்தம் யாராவது வருவாங்க, தம்பி இது மாரி உங்களை பார்க்க வந்திருக்கிறப்பா, அப்பாவோட சொந்தமா கேட்டா அவன் என்ன கேட்பான், ஏன் என்னவா நான் வரல எப்பா, அவர் வந்து அவர்கிட்ட கொஞ்சம் பேசுவா. ரொம்ப வற்புறுத்தா வருவான். கையில அப்படி போனை வச்சுன்னு ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பான். இதுதான் மரியாதையா? இதுதான் வந்து பெற்றோர் சொல்லி கொடுத்த ஒழுக்கமா? அவன் எவ்வளவு சொன்னாலும் அதுக்கப்புறம் அவர் போயிட்ட பிறகு ஏமா அவர் எதுக்குப்பா வீட்டுக்கு வர, நான் ஏமா அவர்கிட்ட பேசணும்? அப்படி ஒரு உறவு முறையை கூட சரியா மதிக்க தெரியாத நிலைமையில இருக்கிறாங்க. இப்ப என்னன்னா பிள்ளைகளை வந்து 2 பிள்ளையா இருக்கிற வீட்டுல வந்து வேலை கொடுத்தாங்கன்னா போனை வச்சிருந்தாலும் கேட்டு பாருங்க, அடிக்கடி தகராறு நடக்கும். அம்மா அப்பாவும் வீட்டுல சண்டை, ஏதோ ஒரு வேலையை செய்ய சொல்லுவாங்க, போனு நான் தான் போன்ல பாத்துக்க இருப்போம், அவ்வளவு முக்கியமா உங்க போனை கிட்ட நீங்க வேலை கொடுக்குறீங்கன்னு ஏதோ ஒரு வேலையை அவசரமா ஒரு தண்ணி தங்க என்னால எடுக்க முடியாது, அவ்வளவு போய் கூப்பிடுங்க. வீட்டுல 2 பேர் இருந்தா இந்த சண்டை, அவங்கள கூப்பிடுங்க, இவங்கள கூப்பிடுங்க, இளையவளை கூப்பிடுங்க, முதியவரை கூப்பிடுங்க, இது ஒரு சண்டை நடக்கும். இது ஒரு பெரிய கொடுமையான விஷயம்னா வீட்டுல ஒத்த பிள்ளையை பெற்றவங்களா தான் அவங்க பாடு பெரிய திண்டாட்டம். செல்லம் கொடுத்துட்றாங்க பிள்ளைங்களுக்கு, ரொம்ப அதிகப்படி செல்லம் கொடுத்துட்றாங்க. அந்த செல்லத்தினால அவங்க கேட்கும் போதெல்லாம் வாங்கி கொடுத்துட்றாங்க. சில போன் வச்சிருப்பான், அது என்ன சொல்றாங்க, என்ன ஒரு போனா டப்பா போனு, இதை தூக்கி போடுங்க, எனக்கு அடுத்த போன் ஐபோன் வேணா, எனக்கு அடுத்த மாடல் வேணுன்றான். இல்லைன்னா அவன் வீட்டுல என்ன பண்ண, உண்ணாவிரதம் நான் பண்ண மாட்டேன், வீட்டுல அடம்பிடிப்பான். இவங்க ஒத்த பிள்ளையை பார்த்தவங்க ஐயோ நம்ம பிள்ளைக்காக ஏதாவது ஆயிடக்கூடாதுன்றாங்க, அந்த பழக்கத்தையும் கொடுத்துட்றாங்க. இந்த வேலையை கொடுத்ததுனால சமூகத்துல பணத்தோட மதிப்பு கூட தெரியாம வளர்றாங்க. அவங்க எப்படி வாழ்க்கையில வந்து நல்ல நிலைக்கு வருவாங்க? இதையும் தாண்டி இப்போ அந்த யூடியூப்ல வந்து நிறைய வந்துச்சு. யூடியூப் நிறைய இருக்கும்போது கூட பரவாயில்ல, யூடியூப் ஸ்டார்டிங் எப்போ வந்ததோ அப்ப அழிவு ஆரம்பிச்சது. என்ன பண்றாங்கன்னா அந்த அரை நிமிடம் ஒரு நிமிடம் வராங்க, அதுல எல்லாமே பேசுறாங்கன்னா கொச்சையான வார்த்தை சேனல்லாம் வருது. எவ்வளவு விஷயம் நல்ல விஷயம் இருந்தாலும் அதுல பேசுற பேச்செல்லாம் பேசுறான். அவன் பேசுற பேச்சு அவன் சரியான ஆள்றா, அவனா வீணா போனவனா, இப்படிலாம் பேசுறாங்க. இந்த வார்த்தையை இந்த குழந்தைய கத்துக்கிட்டு அதே மற்றவங்ககிட்ட பெற்றோர்கிட்டயோ சொந்த பந்தங்களை காட்டுறாங்க. அது தப்பான வார்த்தையை கேட்டா அதுல அவங்களே பேசுறாங்களே, ஃபேமஸ் ஆகி லைக் வாங்கி அது கோல்டு பட்டனே வாங்கிட்டாங்களே, நான் பேசுறேன் மட்டும் நான் குறை சொல்றீங்கன்னு சொல்றேன். அதோட தாக்கம் வந்து பிள்ளைங்களை பயங்கரமா ஏற்படுத்துது. அப்புறம் இன்னொரு விஷயம் ஐயா கூட சொல்லியிருந்தாரு, பெண்களுக்கு பாதுகாப்புன்னு சொல்றாரு. ஆனா எங்க பாதுகாப்பு இருக்கு நீங்க சொல்லுங்க. இப்ப வந்து கோயம்புத்தூர்ல போய் பாத்தீங்களே, 11 மணிக்கு, அதாவது காதலுக்கும் காமத்துக்கும் வித்தியாசம் தெரியல. 11 மணிக்கு மேல சொல்றீங்க பெண்கள் சுதந்திரமா நடந்தா இந்தியாவுக்கு சுதந்திரம் சொல்றீங்க. அந்த டைம்ல இருட்டுல என்ன வேலைங்க? இது பேர் தான் காதலா? அப்ப அவங்க போறதுனாலதான் பண்ற தப்பு பண்றவனும் அவனும் அதான் பண்றான். நீங்க பண்றதுக்கு உங்க காதலுக்கு காமத்துக்கு வித்தியாசம் தெரியாம அலைபேசி மோகத்துல போறீங்க. 14-15 வயசு பசங்க காதல்னா என்ன தெரியும்? நண்பர்கள் கூட சேர்ந்து சீரழிஞ்ச கதையை பல பத்திரிகை செய்தியில நீங்க பார்க்கவே இல்லையா? எவ்வளவு செய்தி நீங்க பார்த்திருப்பீங்க. இது எல்லாமே வந்து அந்த அலைபேசியோட காரணத்தினால தான் அவங்க அழிச்சிட்டு இருக்காங்க. இதை விட என்னன்னா போன் வரும். போன் வந்தோன்னா எல்லாரும் என்ன பண்ணுவான், அவ்வளவு அவசரம் கோடிக்கணக்கில் வியாபாரன்ற மாதிரி காதல ஒருத்த கால தூக்கிட்டு வச்சுக்கின்னு ப்ளூடூத்தும் போறது இல்லை அப்படிங்கிற அதுவும் போடக்கூடாது. வாகனம் ஓட்டுமா கண்டிப்பா அரசாங்கம் சொல்றாங்க. அதை வச்சு அவங்க போகிறது இல்லாம எதிர்க்க வர்றவங்க டேமேஜ் பண்ணி எத்தனை பேர் வந்து வாழ்க்கை பாதிக்கப்படுறாங்க. இது இல்லாம உழுந்த நிறைய பேருடைய கண் கூட நான் பார்த்திருக்கேன். அந்த இளைஞர்கள் எல்லாருமே அவனே வேகமா ஓட்டிட்டு காதுல போட்டுட்டு பேசிட்டே, மச்சான் நான் மாதிரி பேசிட்டே போறேன்டா, நான் பேசிட்டே அடுத்து வந்துடும் டோ வந்துடலாம்னு சொல்லிட்டு அவன் கெத்த காட்டுறதுக்காக போய் வண்டியே அடிபட்டு அவன் கை கால ஊனமாகி இப்ப எத்தனை பேரண்ட்ஸ் கஷ்டப்படுறாங்க தெரியுங்களா? ஆகவே இந்த அலைபேசி மாணவர்களை சீரழிக்குது என்று கூறி நல்லதொரு வாய்ப்புக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.